1927ஆம் ஆண்டு இந்திய சினிமாவுக்கு வெள்ளி விழா. மகாத்மா காந்தியிடம் பாம்பே டெய்லி பத்திரிகையாளர் இந்திய சினிமாவின் வளர்ச்சி குறித்து பேட்டி எடுக்க செல்கிறார். சினிமாவில் எல்லாம் காந்திக்கு விருப்பமே இல்லை என சொல்லி காந்தியின் செயலாளர் மகாதேவ் தேசாய் அந்த பத்திரிகையாளரை திருப்பி அனுப்புகிறார். இப்படியாக திரைத்துறையை தூர வைத்த காந்தியின் கொள்கைகள் தொடர்பாக பல படங்கள் தாதா சாஹேப் பால்கே தொடங்கி அமீர்கான் வரை இன்றும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. பிரதமராக மோடி பதவியேற்றதில் இருந்து பத்திரிகையாளர்களை கூட சந்திக்காமல் தொடர்ந்து பாலிவுட் திரை நட்சத்திரங்களை மட்டும் சந்திப்பது சர்ச்சையாகிக் கொண்டே இருக்கிறது. மோடி ஆட்சிக்கு வந்ததும் பிரியங்கா சோப்ரா, சல்மான் கான், கமல்ஹாசன், அமீர்கான் உள்ளிட்ட திரை நட்சத்திரங்களை தூய்மை இந்தியா திட்டத்திற்கு தூதுவராக அறிவித்தார். அதன்பின் நடிகை பிரியங்கா சோப்ரா மோடியை சந்தித்தது தொடங்கி அப்போது அவர் அணிந்திருந்த உடை வரை மிக பெரிய அளவில் சர்ச்சையானது. கடந்த 4 ஆண்டுகளில் பெருவாரியான திரை நட்சத்திரங்களை மோடி மரியாதை நிமித்தமாக சந்தித்திருக்கிறார். விராட் கோலி, நடிகை அனுஷ்கா சர்மா ஜோடி திருமணத்திற்கு அழைப்பு விடுக்க இத்தாலியில் நடைபெற்ற திருமணத்திற்கு செல்லாத மோடி திருமணம் முடிந்த பிறகு நேரில் அழைத்து கோலி அனுஷ்கா தம்பதிக்கு பரிசுகள் வழங்கியதோடு சிறப்பு விருந்து ஒன்றையும் வைத்தார். அதன் பிறகு Anushka Sharma make in India திட்டத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட சூ தாகே என்ற திரைப்படம் ஒன்றில் நடித்தார். இப்படி மோடியை சந்தித்த பல கலைஞர்கள் பாஜக கொள்கைகளையும் அரசின் திட்டங்களையும் மையமாக வைத்து படங்களை வெளியிட்டனர். விவசாயிகளின் போராட்டம் தலைநகர் நோக்கி படையெடுத்த போது அவர்களை சந்திக்க மறுக்க மோடி பிரியங்கா சோப்ரா திருமணத்தில் பங்கேற்றார் என்ற விமர்சனத்தை காங்கிரஸ் கட்சி முன்வைத்தது. அந்த விமர்சனங்களெல்லாம் அடங்குவதற்குள் கரண் ஜோகர் தலைமையில் பாலிவுட் நட்சத்திரம் குழு ஒன்று மோடியை புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முடிந்த கையோடு சந்தித்தது. மும்பையிலிருந்து டெல்லி சென்ற பாலிவுட் நட்சத்திர பட்டாளங்கள் மோடியை சந்தித்து சினிமா டிக்கெட்டிற்கான GSTயை குறைத்ததற்காக நன்றி தெரிவிக்க சென்றதாக கூறினர். தற்போது அனில் கபூர் தனியாக மோடியை மரியாதை நிமித்தமாக சந்தித்துள்ளார். இன்னும் சில மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் பாலிவுட் நட்சத்திரங்கள் பிரதமர் மோடி நோக்கி படையெடுப்பதும் மோடியும் அவர்களை சிரத்தை எடுத்து சந்திப்பதும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. பாஜக இந்த முறை பாலிவுட் நட்சத்திரங்களை வேட்பாளர்களாக களமிறக்க உள்ளதோ என்று பாலிவுட் வட்டாரங்கள் தேர்தல் பரபரப்பை பற்ற வைக்கின்றன.